ஒரு மாநாடு நடத்தினாலும் சரிங்க சார், ஒரு கருத்தரங்கம் நடத்தினாலும் சரி, நிறைய பேர் வரணும். அதை தானே நம்ம எல்லாருமே எதிர்பார்ப்போம். அந்த கூட்டத்துக்கான பாவம் எதுங்க சார்? இந்த கூட்டத்துக்கான பாவம் எதுங்க சார்? பதினொன்னா? நல்லா தெரியுங்களா? ராகு இருக்கிறாரா? சரிங்களா? ராகு எந்த இடத்துல இருந்தாலும் நல்லா புரிஞ்சுங்க. நான் காலையில் பேசின சப்ஜெக்ட்டு அதை மறந்துடுங்க, அது வேற இது வேற. சரிங்களா? ராகு ஏழாம் இடத்துல இருக்கும்போது நமக்கு கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத, அந்த கொஞ்சம் கூட சம்பந்தங்கிறது நம்மளுடைய ரத்தம், நம்மளுடைய உறவுகள், இதை அல்லாத மக்கள் எல்லாமே ராகு தான். நண்பர்கள் மீதி எல்லாமே ராகு தான். இங்கே வந்து கும்ப வீட்டில் இருக்கிறாரு. அவருக்கு வீடு கொடுத்த சனி பாருங்க, லக்னத்துக்கு எட்டாம் பாவத்தில் போய் உட்காந்துருக்கிறார். சரிங்களா? அப்போ ரெண்டு கிரகம் இந்த பாவத்தோட தொடர்பு கொள்ளுதுங்களா? அதனால தான் ஐயா ரெண்டு நாள்னு சொல்லியிருக்கிறார். நான் சொல்றதுல லாஜிக் இருக்குங்களா சார்? சார் லாஜிக் இருக்குல்ல சார்? ஓகே, இது ஒன்று. ரெண்டாவது ஐயா சொன்னார் பதினோராம் இடம் அப்படின்னு சொன்னார் சார். அதுவும் உண்மைதான். ஆனால் முதல்ல பதினொன்று ஏழு பதினோராம் இடம் தான் ஒரு விஷயத்தில் நம்ம செயல்படுத்தும் போது அதில் வரக்கூடிய அவுட்புட் பூரா பதினொன்று தான். அப்போ அவுட்புட்டில் பாருங்க, நம்ம தலைவரே வந்து உட்காந்துருக்கிறாரா? சூரியனே. நல்லா புரிஞ்சுங்க, பதினோராம் இடத்துல சூரியனே உட்காந்துருக்கிறாரா? சூரியனா குருவா? ஆ, பதினோராம் இடத்துல குரு பகவானே உட்காந்து உட்காந்துட்டாரா? யாரோட சேர்ந்து உட்காந்துருக்கிறாரு? ஆட்சி பெற்ற புதனோட சேர்ந்து உட்காந்துருக்கிறாரு. இந்த விழா இப்பொழுதே வெற்றின்னு அர்த்தம்.
அதே போல் சந்திரன் வந்து இன்னைக்கு கோச்சாரப்படி அனுச நட்சத்திரங்கிற இதில் போகுது. சனி என்பது பொது மக்களுடைய பொது அதிகப்படியான தொடர்பு கூட்டம் அந்த ஒரு தன்மையில் வருது. அதே சமயத்தில் கோ கோச்சார செவ்வாய் அங்கிருந்து நாலாம் பார்வையாக அந்த விருச்சக வீடு என்கிற ஒரு அமானுஷ்யம் அல்லது அதனுடைய ஆழம், அதனுடைய அடித்தளத்தை ஒரு பகிரங்கமாக சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வை வந்து குறிகாட்டக்கூடிய ஒரு தன்மையாகவும் அந்த இடத்துல வந்து இருந்துகிட்டு இருக்குது. அந்த சந்திரனுக்கு குரு புதன் இவர்களும் தொடர்பு வரக்கூடிய ஒரு நிலையை அங்கே காட்டக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கிறதுனால இது சிறப்பாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து கேக்குதா விஜயகுமார், திருச்சி துவாக்குடியிலேருந்து வர்றேன். இது என்னுடைய ஃபஸ்ட்டு மேடை, சரிங்களா? இந்த இடத்துக்கு முதன் முதலாக வர்றேன். இப்போ சார் வந்து கேட்டாங்க, ஒரு கோச்சாரத்தை போட்டு எப்படி இருக்கும் அப்படின்னாங்க, சரிங்களா? சிம்ம லக்கணம் உள்ளது, லக்கணத்தில் செவ்வாய் கேது இருக்குது. நம்ம எதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்? ஜோதிடத்தை பற்றி பேசுகிறோம். கேது வந்துருச்சா?
அப்ப அங்கேயே வெற்றி உறுதின்னு அர்த்தம். சரிங்களா? ராகுங்கிறது பிரம்மாண்டம், பொதுமக்கள் தொடர்பு. அதாவது நம்ம ஜாதி நம்ம இனம் அல்லாத ஜோதிடமே எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எந்தவித இன பாகுபாடு இல்லாமல் ஜாதி இல்லாமல் அனைவரும் அனைத்து ஜாதி மக்களும் அனைவரும் ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு இதில் ஒன்று சேரணும் அப்படிங்கிறது தான் அந்த ராகு. வேறு ஜாதி வேறு மதம் எல்லாரும் அப்படிங்கிறத அது குறிகாட்டுது. ஏழாம் இடத்துல ராகு பிரம்மாண்டம், நிறைய மக்கள் வந்து வருவாங்க அப்படிங்கிறத காட்டுது. சரிங்களா? இது வந்து அட் பிரசன்ட்ல உள்ள ஜென்ரலா உள்ள லக்கணம். நாலாம் அதிபதி அங்க லக்கணத்துல போய் இருக்கு, கேதுவோட சாரத்துல இருக்கு. கேது வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபத்தெட்டு டிகிரியில இருக்கு. சரிங்களா? இந்த லக்கணத்துக்கு முதல்ல நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னா, லக்கணாதிபதி நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த நிகழ்ச்சி நல்லா வெற்றி பெறும் அப்படின்னு அர்த்தம். லக்னாதிபதி எங்க போய் உட்கார்ந்திருக்காரு? சிம்ம லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல திக்பலத்துல இருக்காரு. சரிங்களா? அப்ப லக்கணத்துல கேது இருக்க ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் சக்சஸ். லக்னாதிபதி போய் பத்தாம் இடத்துல போய் அதுவும் இருபத்தஞ்சு டிகிரியில இருக்காரு. யாரோட சாரம்? செவ்வாயோட சாரம். இதுக்கு இதுக்கும் லிங்க் வந்துருச்சுங்களா? லக்கணத்துல இருக்கிற கிரகத்துக்கும் லக்னாதிபதி போய் பத்தாம் இடத்துல இருக்கிறதுக்கும் ஒரு தொடர்பு வந்துருச்சு. சரிங்களா? ஆமா. அப்ப இந்த ஐயா இப்ப எடுத்திருக்க முடிவு ஒரு நல்ல முடிவு, நல்ல சக்சஸ் ஆகும் அப்படிங்கிறது ஒரு கருத்து. சரிங்களா? இது கோச்சார லக்கணத்தை வச்சு. இப்ப ஜாமக்கோல்ல வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா உதயம் வந்து விருச்சக உதயம். சரிங்களா? விருச்சக உதயம் உள்ளது. உதயத்துல வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் வந்து நீசம். உதயத்துக்கு ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கு. சரிங்களா? நிறைய மக்கள் வந்து வருவாங்க, பெரிய பெரிய ஆளுங்க வருவாங்க அப்படிங்கிறத காட்டுது. ஏன்னா நம்ம ஒரு நிகழ்வு நடத்துறோம் அப்படின்னம்னா உதயாதிபதி இங்கேயும் போய் பத்தாம் இடத்துல போய் திக்பலத்துல இருக்காரு. சரிங்களா? அப்ப ஜாமக்கோள் பிரசனமும் கரெக்டாக காட்டுது. இப்ப கோச்சார அந்த ஜென்ரலா உள்ள லக்கணத்துக்கும் கரெக்டாக காட்டுது. அப்ப இந்த நிகழ்வு வந்து நல்லா நடக்கும். ஜாமக்கோள் பிரசன்னப்படி என்ன காட்டுது அப்படின்னா உதயத்துல சந்திரன் நீசமா இருக்கனால கொஞ்சம் முன்னெச்சரிக்கை தேவை அப்படிங்கிறத காட்டுது. வேற ஒன்றும் இல்லை, கொஞ்சம் அட்வான்ஸா கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணுங்க. சந்திரன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் தான், பெண்கள், மூத்த பெண்கள் இந்த மாதிரி இருக்கும். ஒருவேளை இப்போ நம்ம இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் பக்கத்தில் தான் வந்து பேசிகிட்டு இருக்கோம். அப்போ அது மட்டும்தான் கொஞ்சம் எனக்கு ஒரு இதாக தோணுது. மற்றபடி ஒரு நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து சக்ஸஸ் ஆகும், ஒரு பர்சன்டேஜ் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது அப்படிங்கிறத காட்டுது. இது என்னுடைய புரிதல், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஏன்னா இங்கேயும் உதயாதிபதி பத்தாம் இடத்துல திக்பலம், ஜென்ரலா இந்த லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல போய் எங்க சூரியனும் திக்பலத்துல ஆயிட்டாரு. அப்ப கிரகம்லாம் கரெக்டா இருக்கு, நம்ம எடுத்த முடிவும் சரி. ஐயா நல்லபடியா செயல்படுவாங்களா அப்படின்னா கரெக்டா செயல்படுவாங்க. பெரிய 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 மனிதர்களோட ஆதரவு அங்க கிடைக்கும், எந்த தடங்களும் இருக்காது அப்படிங்கிறது தான் இதோட என்னோட புரிதல். நன்றி ஐயா.
என்னுடைய இதுல சொல்றேன், சந்திர நீசம் அப்படின்னா அந்த நேரத்துல அந்த விழால வந்து தயிர் வடையை அவசியம் போட்டுருவோம்.
ஆ அது ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணிட்டா சரியா இருங்கய்யா. அவ்வளோதான்.
தயிர் வடையை போட்டோம் அப்படின்னா அது அம்மனுக்கு ஒரு விசேஷமானது, அந்த குறையை வந்து சரி பண்ணி தரும் அப்படிங்கிறது ஒரு நினப்பு. அதை நம்ம பார்த்துப்போம் அப்படியே.
ஆமாய்யா, சந்திரன் சனி நீங்க நீங்க சொன்னது கரெக்டு தான்.
ஆ, பௌர்ணமி சந்திரன் நீசம் இல்லை, நீசம் இல்லை, கிடையாது.
நன்றி.
எல்லா விளக்கமும் எல்லாருமே சொல்லிட்டாங்க, எல்லாருமே சொல்லிட்டாங்க. இனிமேல் இல்லை ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. விழா வந்து சிறப்பாக நடக்கும். அப்போ ஒரு அண்ணன் சொன்ன மாதிரி சந்திரன் நீச்சம். அப்போ ச பௌர்ணமி சந்திரன் நீச்சமாக இருந்தால் பலமாக தான் இருக்குது. அப்போ அந்த பலமாக இருந்தாலுமே அந்த சந்திரனுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஏதாவது பரிகாரம் வேணுங்கிறாங்க. பரிகாரத்துக்குன்னே நான் தான் சொல்லிகிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச பரிகாரத்தை சொல்கிறேன், ரொம்ப அருமையாக இருக்கும். சரியா? அன்னைக்கு சாப்பாட்டில் ஒரு நீர் பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய் வாங்கி அது சாம்பாரில் போட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக தோஷம் நிவர்த்தி ஆயிரும். அருமையாக இருக்கும். நன்றி.
ஐயா அனைவருக்கும் வணக்கம். இப்போ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைய கோச்சாரத்தில் லக்னம் சிம்ம லக்னம், அதில் எங்கும் மாற போகிறதில்ல. சந்திரனும் அங்கேயே தான் இருக்கும், கிரகங்களும் அங்கேயே தான் இருக்கும். ஆனாலும் நான் பேச போகிறது வேறு மாதிரி பேச போகிறேன். என்னை பார்த்தாலே நிறைய பேருக்கு வந்து தெரியும் இவர் ஏதோ ஒரு வில்லங்கம் வந்து வில்லங்கமாக வருவாருன்ட்டு. அதனால் வீரம் ஆ ஆ பின்னாடி வருவோம் அதுக்கு.
வில்லங்கமா பேச மாட்டீங்க, வீரமா பேசுவீங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஐயா வந்து பேசினது இந்த அறிவிப்பு கொடுத்தது பதினொன்று ஐம்பது பதினொன்று ஐம்பது பதினெட்டு அந்த நிமிஷத்துக்கு தான் அவர் லக்னம் போட்டிருக்குது. அப்போ லக்ன சப்ளாடு அப்படின்னு பார்த்தா நாங்கள் சப்ளாடு தியரி பேசுகிறது. இந்த ஆட்சி உச்சம் நீசம் இவ சாரி ஆட்சி உச்சம் நீசம் இவர் பார்க்குறாரு, இவர் இங்கேருந்து மூணாம் பார்வையை பார்க்குறாரு, சந்திலேருந்து பார்க்குறாரு, பொந்திலேருந்து, இந்த வியாபாரமே கிடையாது எங்களுக்கு. அதெல்லாம் கண்ணுக்கே தெரியாது. இங்கே பன்னெண்டு பாவங்கள் தான் பேசும். நம்மகிட்ட வந்து பன்னெண்டு பாவங்கள் தான் பேசும். அப்போ இந்த லக்ன சப்ளாடுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்றாம் பாவம் லக்னம்ங்கிறது இந்த சப்ளாடு ஒன்றாம் பாவம் ராகுவா வந்துருச்சு. ஐயா இங்கே அவர் ஆனிலை பாலகிருஷ்ணனுடைய அவர் அவர் வந்து அவர் அவர் லக்ன சப்ளாடே ராகு. பாருங்க, அவர் லக்ன சப்ளாடு ஒரு நாள் கையில் தான் கணக்கு போட்டான். இப்போ ஒன்றும் கம்ப்யூட்டரில் போடல, அது பில்டிங்கில் இருக்குது. லக்ன சப்ளாடு ராகு, அவர் எது செஞ்சாலும் பிரம்மாண்டம் தான் செய்வார். ஒரே கேள்வி தான் கேட்டேன், ஐயா உங்கள் ஜாதகம் சரியா தப்பான்றதுக்கு ஒரு கேள்வி கேட்குறேன் நான் அன்னைக்கே. அவர் நீங்கள் எதையுமே யோசிக்கிறது சிம்பிளாக யோசிக்க மாட்டீங்க, பிரம்மாண்டமாக தான் யோசிப்பீங்க யோசிப்பீங்க அப்படின்னு கேட்டால் சரியான உண்மைங்கய்யான்ட்டார். அப்போ அதுவே அந்த அந்த லக்னம் உங்களுடைய லக்ன சப்ளாட் அந்த விழா விழா அன்னைக்கு விழா அனௌன்ஸ் பண்ணுற அன்னைக்கு ராகு தான் சப்ளாடு. எது எதுக்கு சப்ளாடு? ஒன்று அஞ்சு ஒம்பது. ஒன்று அஞ்சு தர்ம திரிகோணம், அது முக்கியமான விஷயம் இல்லைங்களா? பாரம்பரியத்தில் தர்ம திரிகோணம் ஒன்று அஞ்சு ஒம்போதுக்கு சிறப்பாக இருக்கணுவாங்க. அந்த லக்னத்துக்கு லக்ன சப்ளாடா அமைஞ்சு நின்ற நட்சத்திரம் குரு.
நின்ற நட்சத்திரம் குருவா வந்திருக்கு. ராகு யார் சாரம் வாங்கியிருக்குன்னா குரு சாரம் வாங்கி, குரு சாரம் பன்னெண்டு பன்னெண்டை கையில் வச்சிருக்கிறார். அப்போ என்ன நடக்க போகுது? கொஞ்சம் செலவு பண்ணுவார், செலவு பண்ணியே ஆக வேண்டும். செலவை கொஞ்சம் பண்ண போறாரு. பன்னெண்டு கொஞ்சம் செலவு கொடுக்கும். இருந்தாலும் பின்னாடி யார் வரான்னா சூரியன் அந்த இடத்துல உபநட்சத்திரமாக வந்து நாலு வந்துடுது. நாலு பன்னெண்டு சிறப்பாக நடக்கும். ரெண்டாவது இன்னொரு விஷயம் ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சிடறேன், அவ்வளோதான். நமக்கு இடைஞ்சல்னா யார் சார் தருவா? நம்ம ஜாதகத்தில் நமக்கு இடைஞ்சல்னு வந்தால் ஜாதகத்தில் யார் தருவா? ஆறு எட்டு பன்னெண்டு, ஆறாம் இடம் எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் வலுத்தால் நீங்கள் போராட வேண்டும். ஆறு எட்டு பன்னெண்டு வலுக்கக்கூடாது, உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கும். ஆறு வலுத்து எட்டும் வலுத்து பன்னெண்டு வலுத்துனா முடிஞ்சு போச்சு கதை. இங்கே ஆறாம் பாவம் அடிபட்டு போச்சு, எட்டாம் பாவம் அடி வாங்கிடுச்சு, பன்னெண்டாம் பாவம் அடி வாங்கிடுச்சு, எதிரிகள் ஒழிந்தார்கள், விழா சிறப்பாக நடக்கும். சார் புரியுது சார்.
ராகு நின்ற நட்சத்திரம் குரு, நின்ற உப நட்சத்திரம் சூரியன். நாலு பன்னெண்டு. அதானே சொல்ல வரீங்க? நாலுங்கிறது என்னது? ஓகே, கட்டுப்பணம். சரிங்களா? பன்னெண்டுங்கிறது வந்து சேமிப்பு. பன்னெண்டுங்கிறது வந்து வெளிநாடு சேமிப்பையும் குறிக்கும். நம்ம பேங்க்ல சேர்த்து வச்சிருக்க பணம் பன்னெண்டாம் இடம் தான். இறப்பு எட்டு பன்னெண்டு. அதே மாதிரி வெளியிலிருந்து மறைமுகமா வரக்கூடிய அனைத்து விஷயங்களும் பன்னெண்டாம் இடம் தான் குறிக்கும். இப்ப இன்னைக்கு எத்தனாவது கருத்தரங்கம் போகுது? லிங்க் வந்துருச்சுங்களா? நம்ம பேசுற, பார்க்கிற, செய்யற அனைத்து விஷயங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். ராகு லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துக்கு வந்துருச்சுங்களா? கேபிலையும் சரி, பாரம்பரியத்திலையும் சரி, நாடிலையும் சரி, நியூமராலஜிலையும் சரி, ராஜநிலையிலையும் சரி, அனைத்து விஷயத்திலும் நம்ம பேசக்கூடிய அனைத்து விஷயங்களும் ஒன்றா போகும். நம்ம ஒரு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறோம், பல வழியில் வரலாம். இப்போ நான் திருச்சியிலேருந்து வர்றோம், பஸ்ஸில் வரலாம், ட்ரெயினில் வரலாம், டூ வீலரில் வரலாம், நடந்து வரலாம், காரில் வரலாம், எதில் வேணாலும் வரலாம். அவங்க அவங்களுக்கு எந்தெந்த விஷயம் சௌரியப்படுதோ அதில் வரோம். இப்போ நாங்கள் டூ வீலரில் வந்துட்டோம், சரிங்களா? இப்போ நாலு பேர் சேர்ந்துருந்தாங்கன்னா காரில் வந்திருப்போம். அதே மாதிரி தான் இந்த ஜோதிடம் வந்து பார்க்கக்கூடிய கண்ணோட்டங்கள் நம்ம எப்படி பார்த்தாலும் கடைசியில் எண்டு வந்து ஒரே மாதிரி தான் முடியும் அப்படிங்கிறது தான் என்னோட கண்ணோட்டம். ஏன்னா நான் கேபியும் முடிச்சிருக்கேன், எல்லா மெத்தடும் முடிச்சிருக்கேன், பெருமைக்காண்டு சொல்ல வரல. ஐயா வந்து பார்த்தீங்கன்னா ராகு நின்ற நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா குரு, உப நட்சத்திரத்தை தான் இங்கே வந்து மெயினாக எடுப்போம் நாங்கள், சரிங்களா? அப்போ குருங்கிறது பணம், குருங்கிறது குருநாதர் போன்ற உள்ள அமைப்புல உள்ளவங்க மறைமுகமாக நேரடியாக பணம் கொடுக்காம மறைமுகமாக அவங்களுக்கு வந்து உதவி பண்ணுவாங்க அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாத்தையும் கூட்டணும்னு வச்சுக்கோங்களேன், பதினாறு வரும் நியூமராலஜி படி. ஒன்று ஆறு, ஒன்றுங்கிறது சூரியன், ஆறுங்கிறது சுக்கிரன். அப்ப ஒரு சூரியனும் ஒரு சுக்கிரனும் சேர்ந்து யாரை உருவாக்குறாங்க? கேது உருவாக்குறாங்க. கேது வந்துருச்சாங்க.
நியூமராலஜி கொண்டு வந்தாச்சா? லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல திக்பலத்துல இருக்காரா? கேதுவோட சேர்ந்து செவ்வாய் இருக்காரா? அப்ப ஐயா சொன்ன விஷயங்களும் மறைமுகமா கேபி மூலியமாகவும் அவங்களுக்கு வந்து உதவி கிடைக்கும். இந்த விழா வந்து அவங்க எடுத்த முடிவு வந்து நல்லா சக்சஸா இருக்கும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வளோ நேரம் நம்ம வந்து எல்லா கிரகங்களுடைய கட்டங்களையும் வச்சு ஜாமக்கோள் பிரசனத்துலேருந்து எல்லாமே சொல்லியாச்சு. எல்லாத்துலேயுமே வெற்றின்னு தான் வந்திருக்கு. ஆனால் இதை இந்த இந்த அளவுக்கு பார்க்க வேண்டியது இல்லை. ஒரே ஒரு பாயிண்ட்டு, இவர் ரோகிணி ரிஷபம், இன்னைக்கு சந்திரனு அனுசம், சரியா? இன்னைக்கு திதி என்ன திதி? பௌர்ணமி திதி. நீங்கள் எதையுமே யோசிக்க வேண்டியதில்லை. எடுத்த முடிவு கண்டிப்பாக வெற்றி. அவருக்காக அவருடைய ஜனனகால நட்சத்திரத்துக்கும் லக்னத்திற்கும் அது வெற்றியை தான் கொடுக்கும், மாற்றி கொடுக்காது. ஏன்னா இன்னைக்கு பௌர்ணமி திதி. இன்னைக்கு நாம் எடுக்கிற எல்லாருடைய எண்ணங்கள்லையும் இன்னைக்கு வெற்றியை நோக்கி தான் எண்ணங்கள் போயிட்டு இருக்கோம். கீழே கீழே இருக்கக்கூடிய நம்ம அந்த தாழ்வு மனப்பான்மையோடு போகக்கூடிய எண்ணங்கள் யாருக்குமே இன்னைக்கு வராது. ஆனால் அவர் ஐயா சொன்ன மாதிரி மூணு ஆறு எட்டு பன்னெண்டு தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி இன்னொருத்தர் சொன்னார், தசாபுத்தி நடந்ததுன்னா மூணு ஆறு எட்டு ப தசாபுத்தி நடந்ததுன்னா அண்ணன் மணிவேலன் சொன்னார், சரியா? அந்த பாதகாதிபதி பாதகத்தில் இருந்தால் உங்களுக்கு அந்த தாக்கங்கள் குறையும் அப்படிங்கிறாரு. ஆனால் தாக்கங்கள் குறையும் இல்லைன்னு சொல்ல வரல. அதை திரும்ப அந்த பாதகாதிபதியை பாவக்கிரகங்கள் பார்த்தா இன்னமும் அவங்களுக்கு தாக்கம் அதிகமாகும். ஒரு கிரகம் மட்டும் அந்த தாக்கத்தினுடைய இருந்ததுன்னா அதனுடைய தாக்கம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். பாவக்கிரகங்கள் ஒன்றோ அதற்கு மேற்பட்டோ இருந்ததுன்னா கண்டிப்பாக அதனுடைய தாக்கங்கள் அதிகமாகும். ஏன்னா எனக்கு இருந்தது இப்போ தான் ஆக்சிடெண்ட் ஆகி இருபத்தி நாலு நாள் ஆச்சு, சரியா? இது அனுபவ ரீதியாக தான் நம்ம வந்து சொல்கிறோம். நன்றி, வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது அனைவரும் இப்போ விழா அமைப்பை பற்றி அற்புதமாக அழகாக பேசினாங்க. என்னால் முடிஞ்ச கர்ணத்தின் அடிப்படையில் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுங்கிறதுக்காக தான் ஐயா அழைச்சதுக்கு நான் வந்தேன். சரியா? அதாவது எல்லா சப்ஜெக்ட்லையும் பேசுகிறோம், அந்த கர்ணத்தை மட்டும் எல்லாரும் விட்டுறாங்க. அதனால அதுக்கு எனக்காக விட்டுறாங்க அப்படிங்கிறக்காக தான் நான் நினச்சி வந்தேன். சரியா? அதாவது இன்னைக்கு இன்னைக்கு ஓடுற கரணம் வணிசை கரணம். சரியா? அப்ப சிம்ம லக்கணத்துக்கு தொடர்புள்ளவர். சரிங்களா? நீங்க கர்ணம்னா என்ன? காரிய சித்தி, காரிய வெற்றி சொல்றோமா இல்லையா?
கோச்சார சூரியன்னா அவருடைய ரிஷபராசிலே போயிட்டு இருக்கு.
ஆ ஓகே, சரிங்களா? அப்ப சூரியனும் அங்கதான் ரிஷபத்துல தான் இருக்கார். சரிங்களா? அங்க அங்க மனுஷிக்கு அடையாளம் சின்ன அங்க எங்க இருக்குங்க? ரிஷபத்துல தான் இருக்குது.
அதுலதான் இருக்கு காலமாடு.
யாரு? காளமாடு. சரிங்களா?
ஆமாங்க,
அப்ப காளமாடு வந்துட்டா என்ன செஞ்சிடணும்?
ஒதுங்கிடணும்.
எல்லாம் ஒதுங்கிடணும். சரிங்களா? அது இல்லாம அவருக்குள்ள இருக்கிற கர்ணம் வந்து பவகர்ணம். நானும் பவகர்ணம் தான், ஐயாவும் பவகர்ணம் தான். ஐயா மீட்டிங்ல சொல்லணும்னு நினைச்சேன், அது இங்கேயே உடைக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. நல்லா வச்சுட்டு புரிஞ்சு மூணு பவகரணத்தை வச்சு தலைமை தாங்கக்கூடிய பவரை ராஜ்கோட் ராஜாவும் விஜயகுமார் ஐயாவும் அழைச்சிருக்காங்க. சரிங்களா? அதாவது அதை வந்து மேடையில் சொல்லணும்னு நினைச்சேன், அது இன்னைக்கு சொல்ல வைக்கிது. அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா?
எங்களுக்கு அது ஒரு டிப்புங்க.
இல்ல பவகரணத்துல விழா ஆரம்பிச்சா சிறப்பா இருக்குன்னு சொல்லுவாங்க.
இந்த இடத்துல
பவகரணக்காரங்களே வச்சு ஆரம்பிக்கும் போது அது எவ்வளவு சிறப்பா இருக்கும் புரிஞ்சுங்க.
ஐயா இல்லைங்கய்யா, அந்த இடத்துல உங்களை இன்னும் பேசுறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு இங்கேயே கொடுத்துட்டாரா பசுபதீஸ்வரர் நாங்க நினைச்சுக்கிறோம்.
ஓகே ஓகே, சூப்பர், சந்தோஷம். அப்ப அதாவது கர்ணம் வந்து மனுஷ கர்ணம் வந்து ஒத்து வந்துச்சுன்னா எந்த காரியம் எடுத்தாலும் அது காரிய சித்தியாகுங்கிறது உண்மை, நிதர்சனமான உண்மை. அந்த அடிப்படையில கர்ணம் அவருக்கு சப்போர்ட் பண்ணும், அவருடைய கர்ணமும் சப்போர்ட் பண்ணுது. அங்கேயும் சூரியன் தான் ஆதிக்கம் பெறார். சரிங்களா? சூரியனும் செவ்வாயும் ஆதிக்கம் பெறாங்க பவகரணத்துக்கு. அதாவது மனுஷ கரணத்துக்கு சூரியனும் சுக்கிரனும் ஆதிக்கம் பெறாங்க. சரிங்களா? இந்த ஒவ்வொரு கரணத்துக்கு ரெண்டு ரெண்டு அதிபதிகள் இருக்காங்க. அப்ப சுக்கிரன்னா பணம். சரிங்களா? அந்த சுக்கிரன் வீட்லயே சூரியன் இருக்கார், சுக்கிரன் வீட்லயே சூரியன் இருக்கார்.
ஆமாங்க,
அப்ப மிக அற்புதமா அந்த கர்ணம் வேலை செய்யுதுங்கிறத இதன் மூலம் நான் தெரிவிச்சுக்கிறேன். அப்ப சூரியங்கிறது பிரம்மாண்டம். சரிங்களா? சூரியங்கிறது என்னது? புகழுக்கான அமைப்பு கொடுக்கிறது. அப்ப சூரியனுக்கு, அதாவது நீங்க புகழுங்கிற அமைப்பு மட்டும் தான் பாக்குறீங்க. ஜோதிடத்திலேயே முதல் வித்தகர் யாருன்னா சூரியன் தான். அந்த அஞ்சாவது வீட்டை தான் ஜோதிட வீடுன்னே சொல்லுவீங்க. சரிங்களா? அஞ்சாவது வீட்டை தான் ஜோதிட வீடுன்னே சொல்லுவோம். சரிங்களா? அந்த லக்கணம் அங்க அமைஞ்சிருக்கிறது, அங்கதான் அமைஞ்சிருக்குது. சரியா? அங்கதான் கேது உட்கார்ந்துருக்காரு. சரியா? ஞானக்காரகன் கேது உட்கார்ந்துருக்காரு. அதாவது ஒரு புரிதல் இருக்கு உள்ளுக்குள்ள. கேதுனா ஞானம் சார். கேதுனா என்னது? ஞானம். புதன்னா புத்தி, குருனா அறிவு. சரிங்களா? குருன்னா என்னது? அறிவு. சரிங்களா? அதாவது புத்தி. அதனாலதான் புதன்கிற புத்தி ஏன் வந்துச்சு அப்படின்னா, அப்ப எல்லாமே புத்திக்கு அப்புறம் தான் கேதுவே உச்சமாகறார். புதனுக்கு அப்புறம் தான் கேதுவே உச்சமாகறார். சரிங்களா? அப்ப கேது ஏன் எட்டாம் இடத்துல உச்சமாகுது அப்படின்னா, அதாவது அன்னைக்கெல்லாம் பறிப்பு அறிவு எல்லாம் வச்சுட்டுலாம் எந்த வேலையும் செய்யல, ஞானத்தை வச்சு மட்டும் தான் எல்லாமே உருவாக்குனாங்க. இன்னைக்கெல்லாம் ஒரு பத்தாவது படிக்கலைன்னா, ஒரு ஒன்னாவது படிக்கலைன்னா வீட்டுல அம்மா பெரியவங்க எல்லாருமே கையெழுத்து கூட போட மாட்டாங்க, போட தெரியாது. ஆனா அன்னைக்கு எப்படி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு குறள் எழுதியிருக்காங்க, மற்ற அனுமான கருத்துக்களை கொடுத்துருக்காங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்க. அப்பெல்லாம் எந்த படிப்பறிவும் கிடையாது. அப்ப என்ன முழுக்க முழுக்க வேலை செஞ்சிருக்குங்க? ஞானம் தான் வேலை செஞ்சிருக்குது. சரிங்களா? அப்ப ஜோதிடம்ங்கிறது ஞானத்து வழியா வந்ததுதான். சரிங்களா? அப்ப ஞானங்கிற ஒரு விஷயம் அங்க லக்கணத்துல அமைஞ்சிருக்கிறதுனால, அங்க வணிச கரணம் ஓடுறதுனால, கரணம் என்பது காரிய சித்தியா இருப்பதனால எடுக்கிற காரியம் வெற்றி ஆகும் அப்படிங்கிறத ஊச்சிதமா சொல்லி இந்த உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் ஒரு சில பாயிண்ட் சொல்லான்ட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் அவர் சொல்லி போயிட்டாரு. அதனால் அவருது என்னதான் அவமானம் பண்ணி. ஆமாம், இங்கே ஒரு எனக்கு ஒரு கிளைண்ட் இங்கே வந்தாங்க ஜாதகம் பார்க்குறதுக்கு, மே டீமு. கிட்டத்தட்ட கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு ஜாதகம்லாம் சொல்லி முடிச்சிட்டேன். என் ஃப்ரெண்டுக்கு தான் ஜாதகம் சொல்லி முடிச்சிட்டேன். கிட்டத்தட்ட நான் என்ன சொன்னேனோ அந்த சாயலே அவர் சொன்னார். அப்போ ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் நம்ம ஒரு ஒரு அதிகமாக நம்ம ஒரு அதிகமாக ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கிறோம் அப்படின்னா எல்லாத்தோட சாயலும் கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவு கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் தொடரும். கரெக்டாக அந்த எண்ணங்கள் சரியாக இருக்கணும், புத்தி கரெக்டாக இருக்கணும் மாதிரி தான். மாதிரி பார்த்தோம் அப்படின்னா எடுத்த உடனே பார்த்துக்கணுங்க. இன்றைக்கி வந்து இப்போ நம்ம என்னுடைய ஸ்பீச்சை ரெண்டு நிமிஷம் இதுலேயும் நானும் பண்ணிட்டு முடிச்சுக்கிறேன், சரிங்களா? இப்போ எந்த ஒரு செயலுக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா பாக்கியம் தாங்க மெயின். எப்படிங்க? எந்த ஒரு செயலுக்கும் இப்போ ஒரு திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நமக்கு ஒரு திசை நடக்குது, அந்த திசை நாதனும் திசை நடத்தக்கூடிய நின்ற இடம். இப்போ வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு என்ன திசை நடக்குதுன்னா, இப்போ உங்களுக்கு சனி திசை. சனி எங்கே நிற்கிறாருங்கண்ணா? கன்னியில் இருக்காரு. கன்னிக்கு ஒன்பதாம் இடம் எதுங்கண்ணா? சுக்கிரன் எங்கே இருக்காரு உங்களுக்கு? எங்க இருக்காரு? ரிஷபத்தில் இருக்கார். அப்போ அவருக்கு திரிகோணத்தில் இருக்கிறார். அப்போ வந்து பார்த்தோம்னா அப்போ அவருடைய பாக்கியாதிபதி வலுத்துட்டார் அப்படின்னா அந்த திசை வந்து சக்சஸ். எப்படிங்க? அவ்வளவுதான். அந்த பாக்கியாதிபதி நின்று ஒரு திசை நடக்குது அப்படின்னா அந்த திசை நடத்தக்கூடிய கிரகம் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபம்னு எடுத்துட்டீங்கன்னா, ரிஷப இப்போ மேஷம்னு எடுத்தீங்கன்னா மே மேஷத்துக்கு வந்து குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருந்தாங்க அப்படின்னா அந்த செவ்வாய் தசை நடக்குதுன்னா அது ஓகே, சக்சஸ். இப்போ அந்த மாதிரி அப்படியே ஒவ்வொன்றா அப்படி ஆகணும். இதுக்கு ரிஷபத்துக்கு அப்படியே நீங்களே சொல்லிட்டு வாங்க வேகமா. ரிஷபத்துக்கு ஒன்பதாம் இடம். ஆ அப்போ இவர் யாரு? சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இருக்கணும். இது வந்து புதனும் சனியும் சேர்ந்து இருக்கணும். இங்கே சந்திரனும் குருவும் சேர்ந்து இருக்கணும். இந்த மாதிரி ஒரு திசை நடக்குன்னா அந்த திசைக்கு ஒன்பதாம் அதிபதி அங்காவது அங்கே நின்னால் சொல்கிறேன். பொதுவாக ஒரு பேச்சுக்காக சொல்றேன், நான் லக்கணத்தை சொல்கிறேன் நான். இப்போ யாருக்கு நிற்கிதோ, இப்போ முத முத சொல்லும் போதே சக்ஸஸான திசை வருது நமக்கு. அப்போ ச சனி திசை நடக்கும் பொழுது, சனி கண்ணில் திசை நடத்துக்கும் பொழுது அந்த தசைக்கு ஒன்பதாம் அதிபதி வலுத்துட்டாரு, அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா இன்னமும் சூப்பர். ஒன்பதாம் அதிபதி வலுத்துட்டா சூப்பர். அந்த மாதிரி பார்த்தோம்னா ஒரு விஷயம் நம்ம பார்க்கும்போது பார்த்தோம்னா அந்த ஒரு பிரசன்னம் பார்க்குறோம் அப்படின்னா பிரசன்னம் பார்க்கும்பொழுது இந்த லக்கணத்துக்கு பாக்கிய அதிபதி வந்து சிறப்பாக இருக்காருன்னா அந்த காரியம் வந்து சக்சஸ். எப்படிங்க? அவ்வளோதான். இப்போ இந்த இந்த லக்கணத்துக்கு பாக்கியாதிபதி யாருங்க? எங்க இருக்காருங்க அவரு? அப்ப இந்த இந்த லக்கணாதிபதி யார் சாரம் வாங்கியிருக்காரு? செவ்வாய் யாரு இதுக்கு? அவ்வளோதான். இந்த லக்னாதிபதி யார் சாரம் வாங்கியிருக்காரு? அப்ப இவர் எங்க இருக்காருங்க? லக்கணத்துக்கு எந்த இடத்துல உட்காந்துருக்காரு? பத்துல. ஆனா ஒன்பதாம் தேதி சாரம் வாங்கியிருக்காரா? ஒன்பது பத்து, ஒன்பது பத்து சம்பந்தம் வந்துருச்சுங்களா? தர்ம கர்ம வந்துருச்சுங்களா? அந்த மாதிரி வந்துச்சு. அப்ப நம்ம நடக்க போறது எது? கேதுவை பத்தி நம்ம பேச போறோம். நம்ம கேதுவை பத்தின விட இன்னைக்கு இது வரைக்கும் எனக்கு தோணலை. இன்னைக்கு நம்ம திடீர்னு கொள்ளு எல்லாம் தரலாம் அப்படின்னு எப்படிங்க கொள்ளு தரலான்னு தோணுச்சு. அப்போ அந்த கேது அமைப்பு அங்கே வந்துருச்சுங்களா? அப்போ இந்த விழா வந்து நடக்கிறதுக்கு ஒரு காரியம் எடுக்கும்போது டக்குன்னு அது வந்துடும். நான் ஃபஸ்ட்டு இதை பார்த்துலாம் நான் அறிவிக்கல, திடீர்னு எனக்கு தோணுச்சு.
உங்களின் தசாபதி guru சூரியன் தொடர்புல ஏதாவது போகுதா?
எதுங்க
உங்களின் தசாபதி guru சூரியன் தொடர்புல ஏதாவது போகுதா?
guru சூரியனா? எனக்கு guru இல்லை, எனக்கு guru வந்து இங்கே இருக்காருங்க, சூரியன் வந்து இங்கே இருக்கிறாரு.
ஏன்னா இப்ப ஹோரை வந்து தசாபதி
தசா புத்தி இப்போ நடக்கிற தசை, ஆமாம் நடக்கிற தசை சனி புத்தியில் கேது அந்தரங்கம் ஓடிட்டு இருக்கு, கேது புத்தி ஓடிட்டு இருக்கு.
அவங்க சாரம் ஏதாவது.
சனி கேது இல்லை, ச சனி கேதும் அவங்க சாரி பரவ சார பரிவர்த்தனை. இங்கே மகத்தில் சனி, இங்கே வந்து உத்து உத்தர உத்த உத்திரட்டாதியில் ச கேது இருக்கார், சார பரிவர்த்தனையாக வர்றாங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா மிக ஒரு அற்புதமான ஒரு இந்த இது ஒரு காரியம் எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி அமைப்புங்கிறது ஒரு அமைப்பு இருக்குங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் செஞ்சு சிறப்பாக பண்ணிட்டு வந்துகிட்டு இருக்கோம். அது இப்போ நம்ம எல்லாம் ஆய்வு பண்ணோம். இந்த ஆய்வுக்கு எல்லாரும் ஒத்துழைச்சு இந்த விழா சிறப்பாக நடக்கும்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களும் முத்து முத்தான சில விஷயங்களை கொடுத்தீங்க. உங்கள் அனைவருக்கும் மிகுந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.